ஒரு தம்பி கேட்கிறார் அவர் என் அண்ணன் சொல்றதுனால தம்பின்னு சொல்றேன் ஒரு தம்பி சொல்கிறார் பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரே நேர்கோட்டில் வைக்க முடியுமா நீ பெரியார் புராணம் பாடுகிறாய் அதனால் நான் பெரிய புராணம் பாடுவேன் பிராமண கடப்பாரை கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன் அந்த தம்பிக்கு நான் சொல்லுகிறேன் நீங்கள் வெளிப்படையாக வந்து விட்டீர்கள் கூட்டி வெளியே வந்து விட்டது இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று நீங்கள் இந்து தேசியம் கூட பேசவில்லை பிராமண தேசியம் பேசுகிறீர்கள் கோல்வாக்கர் தேசியம் பேசுகிறீர்கள் எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று நடவடிக்கை எது எது தமிழ் தேசியம் பெரியாரை இழிவுபடுத்துவதும் பெரியாரின் அரசியலை தகர்ப்பதுமா தமிழ் தேசியம் ரெண்டு பேரு தங்களை தாங்களே அடையாளப்படுத்திக் கொண்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் ஒரு தம்பி இப்ப புதுசா கட்சி தொடங்கிய தம்பி அவருக்கு ஒரே ஒரு அஜெண்டா தான் ஒரே கட்சி ஒரே அஜெண்டா அவருக்கு என்ன அப்படின்னா ஒரே அஜெண்டா தான் திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி நீங்க திமுக கிடையாது நீங்க யார் என்பது தெரிந்துவிட்டது நீங்கள் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் போராடுவதற்காக கட்சி தொடங்கவில்லை திமுகவை வீழ்த்த நினைக்கிற ஆர் எஸ் எஸ் நீங்கள் கட்சி தொடங்கி இருக்கிறீர்கள் அது அவங்க அஜெண்டா திமுக தன்னை தற்காத்துக் கொள்ள போராடும் அது வேறு திமுகவை அழிக்க முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள் அதற்கு எங்களுக்கும் சம்பந்தமில்லை நாங்கள் ஒருபோதும் அதற்காக வாதாட வரமாட்டோம் மாட்டோம் எங்களுக்கு அதில் பிரச்சனை கிடையாது நீ திமுகவை வீழ்த்துவதற்காக மட்டும் போராடவில்லை பெரியார் அம்பேத்கர் பேசிய அரசியலையும் சேர்த்து வீழ்த்துவதற்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள் தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகி விட்டது பாஜகவின் பிள்ளைகள் என்பது அம்பலமாகி விட்டது பிரபாகரன் பெயரை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கணக்கு போட வேண்டாம் தொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம் பேசாமல் இருக்கலாம் திமுக மௌனித்து இருக்கலாம் திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது திமுகவும் தீகாவும் அமைதியாக இருக்கலாம் அதற்கு அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் நாங்கள் உயர்த்தி பிடிக்கிற அரசியல் திராவிடம் என்கிற சமூக நீதி அரசியல் தமிழ் தேசிய கடப்பாறை கொண்டு திமுக கோட்டையை இடிப்போம் என்று சொன்னால் கூட அதில் ஒரு பொருள் இருக்கிறது அல்லது தமிழ் தேசிய கடப்பாறை கொண்டு திராவிட தேசியத்தை இடிப்போம் என்று சொன்னாலும் அதிலே ஒரு பொருள் இருக்கிறது நீ பிராமண கடப்பாறையை கொண்டு இடிப்போம் என்றால் நீ யாருடைய கையால் யாருடைய கையால் எப்படி இதையெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியும் தமிழ்நாட்டு மக்களை விடலாம் என்று கணக்கு போடுகிறீர்களா